அடிவா அடியா அப்படியா நல்லா ஆங்காரமாவா அடியா அப்படியே வா அப்படியே. என்ன திணறுது? சாமி ஆட்டமா பேய் ஆட்டமா என்னன்னு தெரியலையே. சரி, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? ஏய், ஆனா பெண்ணான்னு கேட்டேன். வந்திருக்க ஆனா பெண்ணா? காய் செவிடா? வந்திருக்க ஆனா பெண்ணான்னு கேட்டேன். வந்திருக்க ஆனா பெண்ணா? பொண்ணு பேர் என்ன?
ரெங்கி.
ரெங்கி. ரெங்கினா பொம்பளை பிள்ளையா? எதுக்கா அந்த புள்ள மேல வந்தா? இந்த புள்ள மேல எதுக்கா வந்த?
அந்தி வீட்டுக்கு இந்த பொண்ணு குறுக்கட்டு பிடிச்சி
குறுக்கடி பிடிச்சா? எவ்வளவு நாளாச்சு வந்து இந்த புள்ள மேல? இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாளாச்சு? இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாளாச்சு? ஏய் சொல்லு பட்டு பட்டு, எவ்வளவு நாளாச்சு? இங்க பாரு, நக்கல் என்ன பண்ணக்கூடாது, விறுவிறுன்னு சொல்லு, வெளுத்து போடுவேன். புள்ள மேல வந்து எவ்வளவு நாளாச்சு? எத்தனை மாசம்? 9 மாசம். எதுக்கு அந்த புள்ள மேல வந்து உனக்கு என்ன வேணும்? நீ என்ன கெடுதல் பண்ணிருக்க அந்த புள்ளைய சொல்லு. என்ன கெடுதல் பண்ண?
ஒன்று
போயிடுறியா? போயிடுறியா?
பண்ணி முடிச்சிட்டு
எல்லாம் பண்ணி முடிச்சிட்டியா? என்னென்ன பண்ணிருக்க சொல்லு. என்னென்ன பண்ணிருக்க?
மேலே தொந்தரவு
என்ன தொந்தரவு பண்ண? என்ன தொந்தரவு பண்ண? மேல தொந்தரவு இது குறிக்க ஒரு மணி நேரம் வேண்டாம். மேல தொந்தரவு சொல்ல ஒரு மணி நேரமா? என்ன தொந்தரவு பண்ண சொல்லு.
மேலே
என்ன மொட்டையா போடாத இருப்பாங்க எப்படி?
அருகே
அறிக்கை தான் நான் இங்க சொரியாத, ஏன் முடி சொரியாத, கரெக்டா கொண்டு போய் கொண்டு பார்த்துக்க. அரிப்பு வச்சியா? வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண?
இடத்துல
ரேகத்துல
நாங்கள் ரொட்டி எல்லாம் வந்துருச்சு.
என்ன ஊத்துன?
பண்ணாத ரொட்டி
பண்ணாத ரூட்டியெல்லாம் சுத்த தமிழ்டாது. என்ன ரூட்டி பண்ணிய? என்ன ரூட்டி பண்ணிய சொல்ல தெரிஞ்சுக்கோ. அத்தா என்னடா வளவளன்னு பேசக்கூடாது. நடந்துருச்சு. இந்த புள்ள விட்டு போகணும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கனி
கனி கா கொடுக்கணும், அவ்வளவுதானே? அப்படியே என்ன ஒரு கனியை கொண்டா பார் பார், அப்படியே ஓடி. சத்தியம் கொடு, சத்தியம் கொடு, ஐஸ் கொடுத்தா.
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
இந்த புள்ளோட முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
சமயத்தை ஆத்தமல சத்தியமா?
சமயத்தை ஆத்தமா பழனியை பழனி கருப்பேன் இங்கே கூப்பிட்ற சத்திய தெய்வம் பிள்ளை முக்கால் சத்தியம்.
பாலி கருப்பல சத்தியமா? பாலடி கருப்பல சத்தியமா? இங்க கூப்பிடுற தேமல சத்தியமா? இந்த புள்ளோட உடம்பு போட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம். சத்தியமா இங்கே சூடத்தான் பார்க்கணும். முக்கால் சத்தியமா போயிடுறேன். சொல்லு, முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிரு.
இந்திர அடுத்த ஆள் யாருன்னு பாப்போம், அடுத்த சொந்தம் யாருன்னு பாப்போம். இந்திர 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 இந்திரி அடுத்த சொந்தம் பார்க்கணுமா இல்லையா? வாங்க வாங்க வாங்க. யாருக்காவது பேய் வேணும் சொல்ல கொல்ல வேலைக்கெல்லாம் முடிச்சாரு போய் தண்ணி கேட்டேன். என் துணி துவைச்சு யாரு வேணுமா? ஐயோ ஐயோ வேண்டாம், இருக்கிறதே ஒரு நாள் சரி. சரி, அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. ஆடி வா, நல்லா நல்லா ஆடி வா. ஏய் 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 ஏய், எப்படி என்னடா அது காக்கா ஆடுறா? ஐயோ ஏய் ஏய், இந்த படம் என்ன விட்டா ரொம்ப ஆடிட்டு போ. இங்க வா. யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா? பேர் என்னப்பா? உன் பேர் என்ன?
எங்கே?
ரெங்கி ரங்க. எப்படி பாருங்க பேர், அருமையான பேர். எப்படி சோடு சேர்ந்துருக்கு பாரு. முதல்ல ரெங்கி ரங்க, இப்படித்தான் சேரணும். சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
தங்கச்சி.
தங்கச்சியா? யார கூட வந்திருக்கா? தங்கச்சி தானா? அதான் தங்கச்சி முறை, பங்காளி முறை. ரைட், அப்படியா பங்காளி முறையா? சரி, வந்து எவ்வளவு நாளாச்சு? வந்து எவ்வளவு நாளாச்சு? அது நல்லா பேசுறா. 2 வருஷம் ஆச்சா? 2 வருஷமா என்ன சொல்லும்?
2 மாதம்
2 மாசம் தானா? முதல் நாள் புள்ள ரெங்கி இருந்துச்சு. அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சொந்தந்தேன்.
எப்படி சொந்தம் உனக்கு?
ஒரு தெய்வம் கும்பிட்றவங்க
ஒரு தெய்வம் கும்பிடுறவங்க. உனக்கு பங்காளி முறையாக தான் மச்சினி பங்காளி முறை.
பங்காளி.
சரி ரைட்டு. நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளைக்கு? என்ன தொந்தரவு பண்ணம்மா?
நான் போயில வழிபோக்கு.
பண்ண போவையில வழிபோக்குல
நான் மகமடுப்பா போனேன். நான் மகமடுப்பா போனேன்.
வகமடுப்பா போனியா? வகமடுப்புனா புரியல அப்படின்னா என்ன? வகமடுப்புனா என்னங்க? வகமடுப்புனா என்னன்னு சொல்லு.
நான் மகமடுப்பா போவையில
வகமடுப்பா போவையில சொல்லு. போவையில அது ஏன் இழுக்குது? இது எதுக்கு இது நடிப்பு? போவையில என்ன பண்ண நீ?
சண்டாயி.
ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டியா? அப்படியா? எதுல ஆக்சிடென்ட் ஆகி இறந்த? டூ வீலர்லையா? எதுல கொண்டு போய் விட்ட? இப்படின்னா என் மேலையா?
இன்னொருத்தன்
இன்னொருத்தன் இப்படி கொண்டாந்து விட்டானா பிரேக்கை பிடிக்காம. சரி, அங்கனே செத்து போயிட்டியா? ஆஸ்பத்திரியில போய் செத்தியா? எங்க இப்படின்னா அட சொல்லு, அங்கனே செத்தியா அதுல போய் செத்தியா? எங்க செத்த?
ஆஸ்பத்திரி
ஆசில போய் செத்த குடிக்க செத்த போச்சாலா எரிச்சாளா? எரிச்சாலா போச்சாலாடா இருங்க.
எரிச்சி
சரி ரைட், அதெல்லாம் போயிட்டு போகுது. இந்த புள்ள மேலே வந்த காரணம் என்ன வேணும் உனக்கு? இந்த புள்ளையோடு போயிடும் உனக்கு என்னப்பா வேணும் ரங்கா? ஏன் என்கிட்ட உரசிட்டு வர? உன்னை எனக்கு பிடிக்காது, வேண்டாம். எதுக்காக அந்த புள்ள மேலே வந்தால் உனக்கு என்ன வேணும் அதை கேள் தர்றேன். நீ என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய? அழகா இருக்கான்டா ரங்க, சூப்பராக இருக்கான், நல்லா கலராக இருக்கான். கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? ஆ சரி, அது இருந்து போகுது. உன் முன்னாடி விட்டு ஏன் இங்கே வர? இப்படி வா, இப்படி வா. உனக்கு இந்த புள்ளாட்டு போயிடும். உனக்கு என்னப்பா வேணும்? என்ன வேணும் உனக்கு? அட என்னடா வேணும்? இந்த பிள்ளை விட்டு போயிடும். உனக்கு என்னடா வேணும்? என்ன வேணும்?
ஆவி பிடிக்கணும்.
என்ன வேணும்?
ஆவி பிடிக்கணும்.
ஆவி பிடிக்கணுமா?
குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
ஆ வாடை மட்டும் பிடிச்சிக்கிறியா?
வாடி மட்டும்
என்ன வாடை பிடிச்சிக்கிற? பிராந்தி வாடை. நான் கூட பத்தி வாடை நினைச்சேன். சரி கொண்டாப்பா, எல்லாம் வாடை பிடிக்கிற கேஸாக வருது இன்னைக்கு. இந்த ரெங்கா, நீ எப்படி ஓப்பன் பண்ண? ஓப்பன் பண்ணி கொடு. ஓப்பன் பண்ணி வாடகை பிடிச்சிக்கிறதா? எப்படி திறப்ப முடியும்? எப்பாடி டேய் பாட்டை கீழே ஓட்டுறாத, காலை குத்தி போட பிள்ளைக்கு. பைக்கில் போகும்போது தண்ணி போட்டிருந்தியோ? போட்டிருந்தியா? அதான் கண்ணு தெரியல, இதான் விஷயம். அதுக்கு தான் தண்ணி போட்டு வண்டி ஓடாங்கன்னு சொல்கிறது, புரியுதா இல்லையா? தண்ணி போடாமல் இருந்தால் நீ செத்துருக்க மாட்டேன்ல, செத்துருக்க மாட்டேன். அதான் உண்மை. ஃபுல்லாக போட்டியடா. அன்னைக்கு எத்தனை கோட்டு போட்டேன்? எத்தனை கோட்டு? 2 கோட்டு ராவா. அப்புறம் என்ன பண்ணணும்? அப்போ அப்படி தான் போகணும், மேலே போயிட வேண்டியது. இதான் உண்மை. சரி திறந்து தரவா? எங்கடா பாட்டு திறக்கணும்? எங்கடா போயிட்டேன்? ஓரமாக தான் இருப்பேன். இந்தா இந்த அப்படி ரெங்கா வாடகை மட்டும் எடுத்துக்க. இது பொம்பளை பிள்ளை எடுத்துக்க. போதும் போதும். வேற என்னப்பா வேணும் உனக்கு ரெங்கா? வேற என்ன வேணும்? டேய் குடிகாரா, வேற என்ன வேணும்? வாழ ஆசை, தண்ணியை போட்டு போய் விடுத்து போட்டு அடி பிரச்சனை அப்படி தானே? இன்னைக்கெல்லாம் தவிச்சு நிற்கிது. என்னடா நைட்டு 12 மணி மேலே குடிச்சுக்கலாம். சரி வேற என்னப்பா வேணும் ரங்கா? டேய் இங்கே வாடா, வேற என்ன வேணும்? ஏன் ஓடி போயிருவா? வேற என்னப்பா வேணும்? என்னைய பாரு, வேற என்ன வேணும்? அப்படின்னா எலுமிச்சம்பழம் எதுக்கு உனக்கு? எதுக்குன்னு சொல்லி எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் ஏன் கேட்குற? நீ செத்தவன் கோட்டை அடிச்சவன் எலுமிச்சம்பழம் ஏன் கேட்குற? இது நியாயமில்லாத பேச்சா இருக்கே. எலுமிச்சம்பழம் உங்க வேலை கொடுத்தா நீ போக மாட்டேன், எனக்கு தெரியும். எலுமிச்சம்பழம் நான் தரமாட்டேன், சத்தியம் மட்டும் ஓடு. வயசு கொடுத்த என்னையே கிருக்கனாக்கி விட்றாத. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியம்மா.
சமயபுரத்து ஆத்தமலை சத்தியமா?
சமயத்தை ஆத்தாமல்லி
பாலடி கருப்பணசாமி சத்தியமா?
பழனி பழடி கரகமல்லியம்மா சத்தியம்மா.
பாலடி கருப்பணசாமி கற்பமலை சத்தியமா? இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இங்கே கூப்பிட தேவமலை சத்தியமா?
நீ இங்கே கூப்பிட்ற தெய்வத்து சத்தியமா?
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், முக்கால் சத்தியம் போயிடுறேன், சத்தியம் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா? சத்தியமா.
இந்திரி ஏய் நடிக்காம இந்திரா. சீட்டை அடிச்சா முடிந்து, சீட்டை அடிச்சு வாங்கிட்டு முடிந்து. நடிப்புக்காரனா இருப்பான். 2 ஓட்டு அடிச்சு 5 ஓட்டுனா இப்போ என்ன ஆகுது? வா பிடிக்கணும் இந்த பக்கம் கீழே இருந்தால் பிடிக்கணும். தீர்த்து அடுப்பேன் உடம்ப விட்டு எல்லா சக்தியும் உடையணும்.
போய் நில்லு.
போடா
எப்படியா?
இங்கே விடா, இங்கே விடா, இங்கே விடா. எப்படி? ஆ கை கால உட்காரு. இருப்பா, கயிறு கட்டு. யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருக்க அனைவரும் என்னடா கேட்டவனும் பொருள் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் காலையில் அழைச்சி கேட்டுக்கிட்டோம். பேய் ஓட்டுறவோ செய்வன கூடாதோ காலையிலே வந்துடும். காலையில் வந்து தான் அழைச்சி கேட்டு சாயந்தரம் தேவையானதை கொடுத்து தான் அனுப்புவோம். நல்லா தெரிஞ்சுக்கணும். பேய் பிசாசு உள்ளவங்க செய்வன கூடாது. காலையிலே வந்து காலப்பிறகு வந்தால் தான் நாங்கள் அழைச்சி கேட்டு சாயந்தரம் என்ன பொருளோ குடும்பத்தால் வரவழைச்சி அவங்க வாங்கி கொடுத்து அனுப்பிவிடுவோம். இதான் உண்மை, பார்த்துக்கணும். ஓம் சக்தி. திடீர் திடீர்னு வரவே எனக்கு செட்டிங் நினச்சிட வேண்டாம். பேர் என்னம்மா?
எலர்ஜி.
இளஞ்சியம். எந்த ஊர் இளஞ்சியம்?
தச்சமட்டி.
வணக்கம். உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க தங்கம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.